மதுரை ஸ்டைலில் மணக்க மணக்க mutton elumbu குழம்பு சுட சுட இட்லியை வச்சு இந்த elumbu குழம்பை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணுற ப்ராசஸ் வந்து கொஞ்சம் லென்த்து தான். ஆனால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் mutton elumbu நீங்கள் எப்போ எடுத்தாலும் இதே மாதிரி தான் பண்ணுவீங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ நான் சொல்கிற அளவு வந்து ஒரு கிலோ mutton எலும்புக்கான அளவு. ஸோ அடுப்பில் வடசட்டி வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் விட்டுக்கோங்க. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, சின்ன சைஸில் கல்பாசி, மூணு பிரியாணி இலை. இதை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் கசகசா, பத்து பதினஞ்சு முந்திரி, ஒரு ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கமகமன்னு வாசம் வரும். ஸோ அந்த அளவுக்கு வறுத்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க, இல்லாட்டி தீஞ்சிரும். இது நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அஞ்சு பட்டை வத்தை இது கூடவே சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு இதை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. முந்திரி பருப்பை ஃபர்ஸ்டே போட்டு வறுத்தீங்கன்னா மல்லி எல்லாம் வறுபடுறதுக்குள்ளேயே அது வந்து கரிஞ்சு போயிடும். அதனால தான் நான் லாஸ்ட்டாக சேர்த்தேன். இப்போ அதே வடசட்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது அஞ்சு பல் பூண்டு, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், இதில் வந்து ஒரு பத்து வெங்காயம் இருக்கும். அதை வந்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தால் போதும், ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த மசாலால காரத்துக்கு நம்ம போட்ட பட்டை வத்தலும் மிளகும் மட்டும்தான். இந்த அளவு கரெக்டான காரம் இருக்கும். இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் காரம் வந்து அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு பட்டை வத்தல் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வறுத்த மசாலாவெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துருங்க. இப்போது அடுப்பில் குக்கரை வச்சுட்டு நான் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கிற mutton எலும்பை வந்து அப்படியே உள்ளே சேர்த்துருங்க. ஆயில் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதை வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட் அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா அந்த எலும்புல மசாலாலாம் உள்ளே ஒட்டுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி, mutton வந்து மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா மட்டன்ல இருந்துமே வந்து தண்ணி விடும். ஸோ mutton வந்து மூழ்கிற அளவு தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு விசில் விட்டுறலாம். mutton எலும்புக்கு விசில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி விடுற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு ஏழு விசில் கிட்ட விட்டேன். அப்போ தான் நல்லா வெந்து வரும். மட்டன்லாம் சமைக்கும் போது நல்லா வேக வச்சு சூடாக சாப்பிட்டு பழகுங்க. வெந்து வேகாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வயிற்றுக்கு சேராமல் போயிடும். ஸோ நல்லா வந்து வேக வச்சு எப்பயுமே சாப்பிடுங்க, nonveg மட்டும். ஸோ இப்போ விசில் வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக வாசம் வந்துருக்கும். இது கூட இன்னொரு பேஸ்ட்டை மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, தேங்காய் தான். ஒரு அரை முடி தேங்காய் அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருங்க. குக்கரில் வந்து பத்தலை mutton, அதனால நான் வேறு இதில் பாத்திரத்தில் மாற்றிட்டேன். ஸோ தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து கரெக்டாக ஒரு டென் மினிட் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம தாளிக்க வேண்டியதான். தாளிக்கிறதுக்கு வடசட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு, சோம்பு, பட்டை வத்தல் இது மூணையும் போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், அதை வந்து நான் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அது கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து ந- வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம எலும்பு குழம்போட மிக்ஸ் பண்ணிட்டோம்னா வீடு இல்லைங்க, தெருவே மணக்க மணக்க mutton elumbu குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் இதை வந்து தீபாவளிக்கு பண்ணினேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடிட் பண்ணி போடுறேன் பார்த்தீங்களா? தீபாவளிக்கு இட்லியும் இந்த mutton குழம்பும் தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது கூடவே சுக்கா, தேங்காய் சட்னி, உளுந்த வடை எல்லாமே வந்து பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த recipe வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.